கச்சத்தீவு நெடுந்தீவுக்கு இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேசுவரம் மீனவர்கள் 10 பேருடன் மூன்று விசைப்படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துச் சென்றனர். ஒன்றிய அரசு படகுகள் மற்றும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தை தொடங்கிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் இருந்து நேற்று 300க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் 2500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்வளத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். நள்ளிரவு கச்சத்தீவு நெடுந்தீவுக்கிடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் சூசை வியாகுலம், ஆன்டின் முனியேந்திரன் ஆகியோருக்கு சொந்தமான மூன்று விசைப்படகுகள் ஜான் முத்துராமலிங்கம், பவுல்ராஜ், லவ்சன், தென்பொஸ்கா, அந்தோணி செல்வராஜ், ஜோதிராஜன், ராமு, ஜார்ஜ் கென்னடி ஆகிய 10 மீனவர்களை சிறைப்பிடித்துச் சென்றனர். இதில் முனியேந்திரன் விசைப்படகுடன் நான்கு மீனவர்கள் தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். மற்ற இரண்டு விசைப்படகுகள் ஆறு மீனவர்களை காங்கேசம் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். இதில் மூன்று விசைப்படகுகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக வழக்கு பதிந்து சிறையில் அடைக்க உள்ளதாக இலங்கை நீரியல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மீனவர்கள் கைது மீனவ சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மீனவ சங்க தலைவர் எமிரேட் கூறுகையில், ராமேசுவரம் மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினர் கைது செய்து வருவதற்கு ஒன்றிய அரசின் அலட்சியமே காரணம் என்றும், கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்கவும் இந்திய இலங்கை மீனவர்கள் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாட்டு மீனவர்கள் பாக் நீரிணை கடற்பகுதியில் பாதிப்பின்றி மீன்பிடிக்க ஏற்பாடு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஏன் நீ போல?
சகாயப்போ அனுப்பி சந்தோஷப்பட வைக்கிறது எங்க சிந்தனை.
காலையில் இங்கே கூட்டம், முதல் நாள் சாயங்காலம் போயிருந்தேன். போனால்.